பணி ஆரம்பிப்பது லேட் ஆகும் ஏனென்றால் தினந்தோறும் விபத்துக்கள் அந்த பகுதியில் விபத்துகள் உயிரிழப்பு ஏற்படுகிறது அதனால் ஒவ்வொரு நாளும் இன்று கூட இப்பொழுது கூட அந்த மலைப்பாதையை கடக்க வேண்டும் என்றால் ஒரு மணி நேரம் கால தாமதம் ஏற்படுகிறது அதனால் அந்த மாவட்ட வருவாய் அல்லது தனியார் கேட்டுக்கொண்டு நிலைய பணி விரைவாக முடிக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன் மற்றும் அதே தேசிய நெடுஞ்சாலையில் அதிக விபத்துகளும் உயிரி இழப்புகளும் ஏற்படும் பகுதிகளான வெள்ளக்கல் பாது சேசம்பட்டி பிரிவு தேவருமண்டி பிரிவு சாலைகளில் உயர்மட்டம் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று மத்திய அரசை தமிழக அரசு வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு அந்த பணிகளை விரைவுபடுத்த அமைச்சர் வகையிலாக நான் வலியுறுத்தி கேட்டு நன்றி அமைச்சர் பேரவைத் தலைவர்களே இது போன்று இந்த நிலப்பில் காலதாமதம் ஏற்படுது என்கிற ஒரே காரணத்திற்காக திராவிட மாடல் ஆட்சி அமைந்தவுடனே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஐந்து தனியாக மாவட்ட வருவாய் அலுவலர்கள் டிஆர்ஓ அவர்கள் போடப்பட்டு நிலம் கையகப்படுத்தக் கொண்டு அந்த நிலை இருக்கிறது இவர் போல அந்த நிலம் கையகப்படுத்திய தருபுரி மாவட்டத்திலே காலதாமதி ஏற்படுமையானால் அந்த ஐந்து மாவட்ட வருவாய் ஒருவரை இந்த பகுதிக்கு அவளை மாற்றம் செய்யப்பட்டு அந்த நில எடுப்பு விரைந்து அதற்கு எடுப்பதற்கு வேண்டிய முயற்சி அரசின் சார்பாக எடுக்கப்படும் உறுப்பினர் நன்றி நன்றியை கொண்டு தருமபுரி நகரத்தில் அதிகமான மக்கள் பாதிக்கும் பகுதியான நான்கு வழி சாலை பகுதியில் தினமும் நடைபெறுகிறது அதனால் ராமக்கால் ஏரி முதல் மாவட்ட ஆட்சியர் தலைவர் அலுவலகம் வரை ஒரு உயர் மட்ட மேம்பாலம் அமைக்க வேண்டியும் அதேபோல் தருமபுரி நல்லம்பள்ளி பகுதியில் இருந்து ராஜாப்பேட்டை குண்டல்பேட்டி வரை ஒரு சுற்றுச்சாலை அமைப்பதாக மாண்பு அமைச்சர் சட்டமன்ற கூட்டத்தில் அறிவிப்பு செய்தார் அந்த பணியும் விரைவாக விரைவுபடுத்தி ஆரம்பிக்கப்படும் எப்பொழுது முடிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விரைவாக அமைச்சர் அவர்கள் எங்கள் தொகுதியில் உள்ள பல்வேறு கிராம சாலைகளை நிறைவேற்றித்தர தர தாங்கள் வாரியாக நிறைவேற்றி தலைமுறை கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விரும்புகிறேன் நன்றி வணக்கம் பேரவைத் தலைவர்களே நகருக்கு நான்கு வழி சாலை சந்திப்பில் ஒரு உயர்மட்ட சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வைத்திருக்கிறார்கள் அதே போன்ற தருமபுரிக்கு புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர் ஏற்கனவே சட்டமன்றத்திலே பேசி எடுக்கப்பட்டிருக்கிறது பொதுவாக புறவழிச்சாலை சாலை அமைக்க வேண்டும் என்று சொன்னால் சாலை அமைக்கிற பணியில மூன்று வகையாக துறையின் சார்பாக எடுத்துக்கொள்கிறோம் கொள்கிறோம் விரிவான திட்ட அறிக்கை தயாரி செய்தது நிலம் கையகப்படுத்துவது கடைசியாக புறவழிச்சாலை அமைக்கும் பணிகளை அதற்காக முதலமைச்சரிடையே பணங்களை பெற்று அந்த சாலை பணிகளையும் நாங்கள் மேற்கொள்கிறோம் அந்த அடிப்படையில் தருமபுரி நகரத்திற்கு மேற்புறம் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் ஏற்கனவே புற ஏற்கனவே மேற்கு பகுதியில் போய் கொண்டிருக்கிறது தற்போது தருமபுரி நகருக்கு கிழக்கு ஒரு புறவழிச்சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது இதன் மூலமாக முதல் கட்டமாக குண்டல்பட்டி மேடு முதல் செட்டிக்கரை வரை ஐந்து புள்ளி எட்டு சைபர் கிலோமீட்டர் நிலத்திற்கு புறவழிச்சாலை அமைக்க நிலத்திட்ட பேராணை இப்பொழுது தயாரிக்கப்பட்டிருக்கிறது பதிமூணு புள்ளி பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிலம் கையப்படுத்த பணி நிர்வாக அனுமதி பெறுவதற்காக நடவடிக்கை மேற்கொண்டு தருமபுரி மையப்பகுதியில் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் பொதுவாக ரெண்டு புறவழிச்சாலைகள் அமைந்த பின்பு அந்த போக்குவரத்தினுடைய அடிப்படையில் நகரப்பகுதியில் போக்குவரத்து சிறு என்கிற அந்த அடிப்படையில் கணக்கெடுப்போம் அப்பொழுது புறவழிச்சாலை அமைத்த பின்பும் நம்முடைய தருமபுரியில அதிகமான போக்குவரத்து இருக்குமே ஆனால் அன்றைய நிலையில இதெல்லாம் கணக்கெடுத்து உயர்மட்ட பாலம் அமைக்கிற பணியில் அரசு ஈடுபடும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர்களே தருமபுரி மற்றும் சேலம் மாவட்ட எல்லையை இணைக்கும் தொப்பூர் கணவாய் வழியாக தேசிய நெடுஞ்சாலை எண் நாற்பத்தி நாலு செல்லுகிறது தருமபுரி மாவட்டத்தில் ஐந்து கிலோமீட்டரும் சேலம் மாவட்டத்தில் ஒன்று புள்ளி ஆறு சைபர் கிலோமீட்டரும் என ஆறு புள்ளி அறுபது கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை உயர்மட்ட பாலமாக அமைக்கும் பணியை தொள்ளாயிரத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்திய தேசிய நெடுஞ்சாலயம் ஒப்பந்தம் புள்ளி கோரப்பட்டிருக்கிறது இப்பணி விரைவில் துவங்கப்பட்டு இருக்கிறது குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் பணி முடிக்க வேண்டும் என்று உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது